தானிய வகைகள், இந்த கடலை புரோட்டீன் கூட கிடைக்கும், மாவு தன்மை இருக்கும், பேட்டு கொழுப்பு மூணு இருக்கிறது கடலை.
ஆமாம். கொழுப்பு தன்மை.
அதுக்காக பிள்ளைகளுக்கு நீ பீஸ்டா கொடுக்காத, பர்கர் வாங்கி கொடுக்காத. நம்முடைய தமிழர்களுடைய அடையாளம் கிரவுனட் நிலக்கடலை, அவ்வளவு சத்துக்கள் நிறைந்தது. அதுல வார கழிவு தான் கடலை கொடியா இருக்கட்டும். இதை மோந்து பாருங்க, அந்த மண் வாசனையோட இதுல கூட தெரியுதா?
மண் வாசனையோட. ஆமாம்.
நிறைய பேர் கடலை கொடி எரிப்பாங்க, இல்லாட்டி மாட்டுகளுக்கு கொடுக்கலாம்.
மாட்டு.
அப்ப இதை வந்து நம்ம இப்ப என்ன செய்யறோம்னு சொன்னா, இங்க வாங்க, இதை அள்ளி வரப்புல இருக்கிற ரெண்டு இங்க பாருங்க, வரப்புல தூக்கி போடுறீங்க. இப்படி போட்டா களையும் வளராது. ரெண்டாவது குப்பைச்சாணி நீங்க வைக்க வேண்டியது, வெண்டிக்காயா இருக்கட்டும், கத்தரிக்காயா இருக்கட்டும், சோம போடு போடும். ஏன்னா புரத பொருள் நிறைய இருக்கு. மண்புழுக்கள் உயிரினங்களுடைய பெருக்கம் இதுல அதிகமா இருக்கும். மொத்தத்துல செடி ஆரோக்கியமா இருக்கும். யூரியாவை உரத்துல போட்டா இத மாதிரி கருகும். அப்புறம் படிச்சவன் என்ன சொல்லுவாங்கன்னா வேர்கள்கள் வந்துருச்சு, புது புதுசா படிச்சவன் பேரை வைப்பான். அப்ப நம்ம அந்த கழிவுகளை உரமா போட்டு விவசாயிகள் வந்து அறிவு சார்ந்து பண்ணணும். இங்க பாருங்க, இந்த கத்தரிக்காய் இன்னும் நல்லா.